Praise the Lord. கடந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆச்சரியமாக நடத்தினார். இந்த புதிய மாதத்துக்குள்ளாக நம்ம கடந்து வந்திருக்கிறோம். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்த வசனம் ரெண்டு ராஜாக்கள் அதிகாரம் நான்கு வசனம் ஏழு. உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்துக்குள்ளாக நம்ம கடந்து வந்திருக்கிறோம். எவ்வளவு நெருக்கங்கள், எவ்வளவு பிரச்சனைகளுக்குள்ளாக நம்ம வந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள். இந்த சம்பவத்தை நம்ம வாசிக்கும் போது தீர்க்கதரிசியின் மனைவி கடன் பாரத்தினால நெருக்கப்பட்ட சூழ்நிலையில காணப்படுகிறாங்க. அந்த தீர்க்கதரிசியோ மரித்து போனார். கடன் வாங்கின கடனை அவர் திரும்ப கொடுக்காதபடி மரித்து போனதுனால இந்த தீர்க்கதரிசியின் மனைவி கடன் பாரத்தினால் ரொம்ப நெருக்கப்படுகிறாங்க. தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் கடன் கொடுத்தவங்க அடிமையாக கொண்டு போகும்படியாக வரும்போதுதான் இந்த தீர்க்கதரிசியின் மனைவிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. யாருடைய உதவி இல்லை, சரியான பொருளாதாரம் இல்லை, எப்படி இந்த கடனை நான் அடைக்க போகிறேன் அப்படின்ற வருத்தத்தோடு தன்னுடைய பிள்ளைகளையும் அடிமைகளாக கொண்டு போக போகிற இந்த சூழ்நிலையில தான் இந்த தீர்க்கதரிசியின் மனைவி செய்த காரியம், எலிசா தீர்க்கதரிசி கிட்ட கடந்து போகிறாங்க. எலிசா தீர்க்கதரிசி கிட்ட போய் தன்னுடைய சூழ்நிலையெல்லாம் சொல்லுகிறாங்க. என்னுடைய ரெண்டு பிள்ளைகளும் அடிமைகளாக கொண்டு போக போகிறாங்க, நான் என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறேன் அப்படின்னு தீர்க்கதரிசி கிட்ட சொல்லும் போது எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிற காரியம், உன்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு கேட்கும் போதுதான் இந்த மனைவியானவள் சொல்லுகிறாங்க, என்கிட்ட ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு. பிரியமானவர்களே, எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீ போய் உன் அயல் வீட்டுக்காரர்கள் எல்லாரிடமும் காலியான வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி அந்த எண்ணெயை வார்த்து நிறைஞ்சதெல்லாம் ஒரு பக்கத்துல வை அப்படின்னு சொல்லும் போது இந்த தீர்க்கதரிசியின் மனைவியும் எலிசா தீர்க்கதரிசி கிட்ட ஏன் நான் இப்படி செய்யணும், இதை செஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்கல. வார்த்தை வந்த உடனே விசுவாசிக்கிறாங்க, உடனே அதற்கு கீழ்ப்படுகிறாங்க. வீட்டுக்கு கடந்து போய் அயல் வீட்டுக்காரர்கள் எல்லாரிடமும் காலியான வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி எண்ணெயை வார்த்து அந்த பாத்திரங்கள் நிரம்ப நிரம்ப எல்லாவற்றையும் ஒரு இடத்துல வைக்கிறாங்க. இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா அப்படின்னு ஒரு மகன் கிட்ட சொல்லும் போது, அம்மா பாத்திரம் அவ்வளவுதான் இல்ல அப்படின்னு சொன்ன உடனே எண்ணெய் நின்று போயிட்டான். பிரியமானவர்களே, உடனே அந்த தீர்க்கதரிசி மனைவி ஓடி போய் எலிசா தீர்க்கதரிசியிடம் நடந்த எல்லாவற்றையும் தெரிவிக்கிறாங்க.
இப்பொழுதுதான் எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உன் கடனை நீ தீர்த்து மீந்ததை கொண்டு ஜீவனம் பண்ணணும் அப்படின்னு. பிரியமானவர்களே, கடன் பாரத்தினால தவித்து கொண்டிருந்த இந்த தீர்க்கதரிசியின் மனைவியுடைய வாழ்க்கையில அன்றைக்கு ஒரு அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. கேள்வி கேட்கல, நான் ஏன் இப்படி செய்ய வேண்டும் என்று தேவ மனிதனிடம் கொஸ்டின் கேட்காதபடி வார்த்தையை விசுவாசித்து கீழ்ப்படிந்து செய்தது நிமித்தம் கர்த்தர் அற்புதத்தை செய்தார். உங்க வாழ்க்கையிலும் இந்த மாதம் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிற தகப்பனாய் இருக்கிறார். எலிசா தீர்க்கதரிசியை காட்டிலும் பெரிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதம் நீர் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும், என்னுடைய கடன் பாரங்கள், என்னுடைய நெருக்கங்கள், என்னுடைய சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று சொல்லி அவரை நோக்கி நீங்க கூப்பிடும் போது கர்த்தர் உங்களை நடத்துவார். கர்த்தர் உங்களோடு பேசுவார். வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, வார்த்தையை விசுவாசிங்க, ஆண்டவரை நம்புங்க. நிச்சயமாய் இந்த மாதம் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ரெண்டு விதமான ஆசீர்வாதம், ஒன்று கடனை தீர்த்து, ரெண்டாவது மீந்ததை கொண்டு ஜீவனம் பண்ண வேண்டும் என்று. இந்த ரெண்டு வகையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கும் தருவார். கடனை தீர்க்கும்படியாகும், மீதம் எடுத்து நீங்களும் உங்க பிள்ளைகளும் குடும்பமாய் ஜீவனம் பண்ணும்படியாய் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவரை அதிகமாய் கூப்பிடுங்க. உங்க சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆச்சரியமாக நடத்துவார், உங்களோடு கூட இருப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் கொடுத்த வார்த்தையின் படியாக மீந்ததை கொண்டு கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு ஜீவனம் பண்ணுங்கள் என்று சொல்லி இருக்கிறீரே. தேவ பிள்ளைகள் கடன் பாரத்தின் நிமித்தம் வேதனையோடு காணப்படுகிறார்கள். எல்லா கடன் பாரங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள் மாறட்டும் அப்பா. நீர் அற்புதத்தை செய்வீராக. மீதம் எடுக்கும்படியாய், மீதியானதை எடுத்து ஜீவனம் பண்ணும்படியாய் கர்த்தர் நடத்துவீராக. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க, வருமானங்களை ஆசீர்வதிங்க, தொழில்களை ஆசீர்வதிங்க. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆச்சரியமாக நடத்துவார். உங்க கடன் எல்லாம் தீர்த்து மீதம் எடுக்கும்படியாக, சுகமாய் நீங்கள் வாழும்படியாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். God bless you.